ஓம் ஸ்ரீ Mahaperiyava திருவடிகள் சரணம். கண் திருஷ்டி காணாமல் போக நம்ம செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பொதுவாக வீடுகளிலும் தொழில் செய்யும் இடத்திலும் ஒரு கண்ணாடி டம்ளர் போல் நீர் ஊற்றி அதில் எலுமிச்சை பழத்தை வைத்திருப்பாங்க. அப்படி வைத்திருந்தால் அதற்கு என்ன அர்த்தம் என்று நாம் நிறைய முறை யோசிச்சு இருந்திருப்போம். ஆனால் ஆன்மீக ரீதியாக எலுமிச்சை பழத்திற்கு நிறைய குணங்கள் இருக்குங்க. இது நல்ல சக்தியை அதிகரிக்கவும் தீய சக்தியை குறைக்கவும் மிகவும் பயன்படுத்தப்படுங்க. எலுமிச்சை பழத்திற்கு தேவக்கனி அப்படின்னு கூட ஆன்மீக கனி அப்படின்னு கூட பல பெயர்கள் இருக்குங்க. தெய்வங்களுக்கு உகந்த ஒரு கனி என்றால் அது எலுமிச்சை பழம் தாங்க. மேலும் எலுமிச்சை பழத்திற்கு உயிரும் இருப்பதாக சாஸ்திரங்கள் கூறுதுங்க. எலுமிச்சை பழத்திற்கு மந்திரங்களை கிரகிக்கும் சக்தி அதிகமாக உள்ளது. எலுமிச்சை பழத்தை தண்ணீரில் போட்டு வைப்பதால் என்னென்ன பலன்கள் ஏற்படுங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாங்க. எலுமிச்சை பழத்தில் கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ் மற்றும் பொட்டாசியம் சத்துக்கள் இருப்பதால் எலுமிச்சை பழத்தை தண்ணீரில் கலந்து எடுப்பது எதிர்ப்பு சக்திக்கு மிகவும் நல்லதுங்க. ஆன்மீக ரீதியாக எலுமிச்சை பழத்திற்கு நேர்மறையான ஆற்றல் உண்டுங்க. ஒருவர் தீய எண்ணங்களுடன் நம்மை நெருங்கினாலும் இந்த எலுமிச்சை பழம் நம்மை அவர்களிடமிருந்து பாதுகாக்குங்க. மேலும் எலுமிச்சை பழம் போட்டு வைத்துள்ள தண்ணீருக்கு தெய்வ சக்தியும் ஞாபக சக்தியும் அதிகமாகவே இருக்குங்க. கடவுளின் பெயரை கூறி ஹோமம் செய்யும் போது எலுமிச்சை பழம் கலந்த தண்ணீரை கலச தீர்த்தமாக மாறுங்க. அர்ச்சனை செய்யும் போது இந்த தண்ணீர் தீர்த்தமாகவும் மாறுங்க. இந்த எலுமிச்சை பழத்தை நாம் எதிர்மறை ஆற்றலை குறைப்பதற்கு பயன்படுத்தலாம். எலுமிச்சை பழத்தை பயன்படுத்துவதால நேர்மறை ஆற்றல் நம் பக்கம் இருக்குங்க. வீடுகளில் வேலை பார்க்கும் இடம், தொழில் செய்யும் இடம் அனைத்திலும் ஒரு கண்ணாடி டம்ளரில் தண்ணீர் ஊற்றி எலுமிச்சை பழத்தை போட்டு வைப்பதால் தீய அதிர்வுகள் நீங்கி நல்ல சக்திகள் அந்த இடத்துல அதிகரிக்குங்க. இது மிகவும் எளிமையான பரிகாரம் தாங்க. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 10 ரூபாய் ஆகுங்க. இதை நீங்கள் முழு மனசோடும் முழு நம்பிக்கையோடும் செஞ்சு வாங்க. கண்டிப்பாக உங்ககிட்ட இருக்க அனைத்து கண் திருஷ்டிகளும் தீர்ந்து உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறுவீங்கங்க. நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ Mahaperiyava திருவடிகள் சரணம் சரணம்.